Hi hello friends, welcome to Thendral vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான மேக்னெட்டிங் சிக்கன் சிக்கன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கிலோ சிக்கனை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து ரெடியாக வச்சுட்டேன். அண்ட் இது பார்த்திங்கன்னா த சின்ன கப்பில் தயிர் ஒரு கப்பு, ஒரு மூணு டீஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு ஒன்றரை டீஸ்பூன் கறி மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, இது பெப்பர் தூள். இந்த மசாலாஸ் எல்லாம் வந்து சிக்கனில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நார்மலாக செய்கிற சிக்கன் வறுவலை விட இந்த மாதிரி ஒரு டைம் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். பெப்பர் தூள் வந்து நான் இந்த சின்ன கரண்டியில் ஸ்பூனில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க, கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறணும். இந்த மசாலா எல்லாம் வந்து இதில் சிக்கனில் நல்லா இறங்குச்சுன்னா நம்ம டேஸ்ட் சூப்பராக இருக்கும். உப்பு போட மறந்துட்டேங்க நான். கொஞ்சமாக இந்த மாதிரி நைஸ் உப்பு லைட்டாக போட்டுக்கலாம். நம்ம பின்னாடி தாளிக்கும் போது தேவைப்பட படுற உப்பு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டு இந்த மாதிரி ஊற வச்சு மூடி வச்சுருங்க. ஊறட்டும். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் கசகசா, கொஞ்சம் சோம்புங்க, ஒரு பிரியாணி இலை, கல்பாசி எல்லாம் சேர்த்தி ஃப்ரை பண்ணிடுங்க. இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ ரெண்டே ரெண்டு வரமிளகா சேர்த்திக்கோங்க. நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு குட்டி சைஸ் தக்காளியை வந்து நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வந்துடுங்க, அதையும் சேர்த்திடலாம். எல்லாமே நல்லா வதங்கி வரணும். இப்போ சிக்கன் நம்மளுக்கு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறிடுச்சு, வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ மேக்னேட் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு காட்டுறேன். சேர்த்தியாச்சு. சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சிருங்க ஒரு அஞ்சு நிமிஷம். அஞ்சு நிமிஷம் கழிச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக தண்ணி விட்டுருக்கோம். இப்போ நம்ம குழம்புக்கு வறுவலுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து கறி வேகும். தண்ணி பாருங்க எந்த அளவுக்கு விட்டுருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். காரம் வந்து கரெக்டாக தான் இருக்குங்க. நம்ம போட்ட காரம் வந்து கரெக்டாக தான் இருக்கும். உப்பு மட்டும் செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்திடுங்க. மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரத்தில் கறி வெந்துருச்சு. இடையில எடுத்து பார்த்தா இந்த ஸ்டேஜில் இருக்குது. திருப்பி மூடி வச்சிடலாம். இந்த தண்ணியெல்லாம் வற்றி வரணும். மூடி வச்சிருங்க. இன்னொரு கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கலாம், நம்மளுக்கு கறி வெந்திருக்கும்.
திருப்பி ஒரு டென் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி அந்த கறி நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் இறக்கிடலாம். மல்லித்தழை போட்டு இறக்கிடுங்க. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.